நோய் தொற்று இல்லாமலே fever வரும். காமனாக நான் பார்க்குறது என்னென்னா அலர்ஜி. வெயிலில் வெளியே போய் நின்றுட்டு இருக்கும்போது ஹீட் ஸ்ட்ரோக் வந்துடும். அப்போ டெம்பரேச்சர் பார்த்தா எல்லா டெஸ்ட்டும் பண்ணுவோம், எல்லா டெஸ்ட்டும் நார்மல், ஆனால் fever இருக்குது. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி.எஸ். நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி எடுத்துக்கிற டாபிக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் அன்யூஸ்வலாக இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக கூட இருக்கும். அது என்னென்னு கேட்குறீங்களா? அதுதான் fever. நோய் தொற்று இல்லாமலே fever வரும். அது ஒரு சுத்த ஒரு வித்தியாசமான டாப்பிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். காமனாக நான் பார்க்குறது என்னென்னா அலர்ஜி. ஒரு இன்செக்ட் பைட்டோ ஃபஸ்ட்டில் வர்றது குளிர் ஜுரம், உடம்புலாம் அரிப்பு, இது மாதிரிலாம் வந்துட்டுருக்கும். அலர்ஜி தான் ஒன்று. அது common cause for fever not due to infection. ரெண்டாவது என்ன பார்க்கணும், அந்த ஐவி ஃப்ளூயிட்ஸ். நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிங்க, ஒரு நரம்பூசி போடுவாங்க, இல்லை பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுப்பாங்க. அதில் பைரோஜன் சொல்லி ஒன்று இது இருக்குது. அது போய் பாடியில் போய் ரியாக்ட் பண்ணி fever வந்துடும். அதுக்கு என்ன பேரசிட்டமால் போட்டாலும் குறையாது, என்ன ஆன்டிபயோட்டிக் போட்டால் குறையாது, ஆனால் பேரசிட்டமால் போட்டால் குறைஞ்சிரும். ஸோ இது அனதர் காஸ் வந்து டியூ டு பைரோஜன், ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் மாதிரி பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன், ஒரு ஈவன் எனி ஐவி ஃப்ளூயிட்ஸ் கொடுங்க, கொஞ்சம் ஒரு மணி நேரத்தில் உடம்புலாம் நடுங்கி போர்வெல்லாம் போத்த ஆரம்பிச்சிருவாங்க. So it is not due to infection, non infective cause for fever. அடுத்ததாக பார்க்குறது வந்து சம்டைம்ஸ் தைரோடாக்சிகோசிஸ். உங்களுக்கு எல்லாம் தெரியும், தைராய்டு கிளாண்ட் கழுத்தில் இருக்குது. இது லோவாக குறைஞ்சினா மிக்சடிமா, அதிகமாக குறைஞ்சினா தைரோடாக்ஸ் சொல்லும். அந்த தைரோடாக்ஸ்க்கு அதிகமாக சுரக்கும் போது அந்த fever கொஞ்சம் பாடி ரொம்ப ஃபீவராக இருக்காது, பாடியெல்லாம் வாமா, எப்பவும் கொஞ்சம் வாமாக இருக்கும். பாடியில் தொட்டு பார்த்தா ஒரு நைன்டி நைன் நைன்டி நைன் ஹண்ட்ரடாக இருக்கும். அதுக்கு உடனே fever வந்து பேரசிட்டமால் கொடுத்தா கேட்காது. It is not due to the infection, it is due to the over active thyroid gland. அடுத்தது ஹீட் ஸ்ட்ரோக். நீங்கள் இப்போ கூட இந்த இது சம்மரில் பார்த்துருப்பீங்க, பயங்கர வெயில், இப்போ வெயிலில் வெளியே போய் நின்றுட்டு இருக்கும்போது, முக்கியம் வெளியே நின்றுட்டு இருக்கும்போது ஹீட் ஸ்ட்ரோக் வந்துடும். அப்போ டெம்பரேச்சர் பார்த்தா ரொம்ப ஹையாக இருக்கும். இப்படி இது ஒரு காரணத்தினால பார்க்கலாம். அடுத்து இப்போ ரேராக வந்து கேன்சர். இது முக்கியமான பாயிண்ட்னா, கேன்சர் உடம்புல எங்கே இருந்தாலும் சரி, இது வயிற்று இருந்தாலும் சரி, கையில் இருந்தாலும், காலில் இருந்தாலும், எங்கே இருந்தாலும் சரி, பிகினிங் ஸ்டேஜில் ஒன்றுமே இருக்காது, ஜஸ்ட் லோ கிரேட் fever. எல்லா டெஸ்ட்டும் பண்ணுவோம், எல்லா டெஸ்ட்டும் நார்மல், ஆனால் fever இருக்குது. என்னமோ ஆன்டிபயோட்டிக் அது இது மாற்றி மாற்றி கூட எதுவும் கேட்காது. ஒரு மூணு மாதம் கழிச்சு பார்த்தா லேசாக ஒரு கேன்சர் தலையை தூக்க ஆரம்பிச்சாங்க. கேன்சர் வந்து மறைஞ்சிருக்கும், சைலண்ட்டாக இருக்கும். அன்னையோட வெளிப்படை சிம்டம்ஸ் ஒன்லி fever. இது மாதிரி fever வர்றதுக்கு பல காரணங்கள், but not due to infection. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, எந்த fever வந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், ஓ இது தொண்டை கட்டி போச்சு, சிறுவன் உடனே போய் கடைக்கு போய் டாக்டர் கூட பார்க்கறதில்ல, நேரா கடைக்கு போய் ஆன்டிபயோட்டிக் வாங்கி சாப்பிட்றோம், இல்லைன்னு ஒரு பேரசிட்டமால் சாப்பிட்றோம், ரெண்டு நாளைக்கு குறையும், ஒரு மடியும் வந்துடும். ஸோ இது சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட்டில் என்ன டிசீஸ் தெரியாமல் நம்ம ட்ரீட் பண்ணுறோம். இதை டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். ஓகே, fever வருது, ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வெயிட் பண்ணி பாருங்கள், பேரசிட்டமால் போட்டு பாருங்கள், சரியாயிடும். அப்படி சரியாயில்லைன்னா நீங்கள் டாக்டர் போய் பாருங்கள். நான் சொன்ன ஏதாவது ஒரு காரணத்தினால இருக்கலாம். ஒரு நார்மலாக fever வர்றதுக்கு இன்ஃபெக்ஷன் கரெக்டு, தொண்டை கட்டாக இருக்கலாம், இல்லை நெஞ்சில் சளி நிமோனியா இருக்கலாம், ஆர் யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஆனால் fever இருக்குன்னா நான் சொன்ன போல் காரணங்கள் வரும். அது fever வந்து லைட்டாக எடுத்துக்காதீங்க. ஷார்ட் டூயின் ஃபீவர்னால் ஓகே, பட் தொட்டு தொட்டு விழுந்ததுன்னா உடனே டாக்டர் கன்சல்ட் பண்ணி வேறு ஏதாவது காரணமாக இருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க. இந்த எபிசோடில் தொற்று இல்லாமல் காய்ச்சல் வர என்ன காரணம் தெரிஞ்சுக்கிட்டோம். வேறொரு எபிசோடில் வேறொரு டாபிக் பற்றி பேசுவோம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.